வணக்கம். இன்னைக்கு வந்து சிவராத்திரி. பெருமாளுக்காக நம்ம கொண்டாடக்கூடிய ராத்திரி வந்து ஏகாதசி. சக்திக்காக நம்ம கொண்டாடக்கூடிய இரவு வந்து நவராத்திரி, ஒன்பது ராத்திரி. சிவபெருமானுக்காக நாம் கொண்டாடக்கூடிய இந்த ராத்திரி தான் சிவராத்திரி என்று போற்றக்கூடிய ஒரு ராத்திரி. இந்த இரவு எதற்காக கொண்டாடப்படுகிறது அப்படின்னா, பிரளய காலம் வரும்போது உலகம் முழுவதுமே அழிந்து போகக்கூடிய ஒரு நிலைமை வரும். அந்த மாதிரி உலகம் முழுவதும் அழிந்து போகக்கூடிய ஒரு நிலை வந்த பிறகு சக்தி என்ன செய்தாளாம், சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தாளாம். இந்த ஒரு நாள் இரவு முழுவதுமே அவ என்ன பண்ணியிருக்கா, சிவபெருமானை பூஜை செய்து கொண்டிருக்கிறாள். இப்படி பிரளயம் வந்து விட்டதே, உலகமெல்லாம் அழிந்து விட்டதே, உயிர்களினுடைய தோற்றம் எப்படி நிகழும், எப்படி இந்த உலக இயக்கம் இருக்கும் என்றெல்லாம் அவள் எண்ணியபடி அந்த பூஜையை செய்து முடித்தவுடனே இவ இறைவன் காட்சியளித்தாராம். உனக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்கும்போது, இந்த உலகம் உய்வு பெற வேண்டும், இன்றைக்கு யாரெல்லாம் உன்னை வணங்குகிறார்களோ அத்தனை பேரினுடைய வாழ்வும் ஒளி பெற வேண்டும், அத்தனை பேருடைய இன்னல்களும் நீங்க வேண்டும் என்று கேட்டாளாம். அப்படிப்பட்ட இரவுதான் இந்த சிவராத்திரி என்று சொல்லுவது. இந்த சிவராத்திரியின் நான்கு கால பூஜைகளையும் மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். கோயில்களில் செய்வாங்க. சிவராத்திரிக்கு காலையில் எழுந்து குளித்து முடித்து சிவாய நம என்ற மந்திரத்தையும் நமசிவாய என்ற மந்திரத்தையும் சிவபெருமானினுடைய பாடல்களையும் தேவார திருவாசகங்களையும் பாடும்போது அதன் மூலம் ஏற்படக்கூடிய அந்த பக்தியின் பலன் நூற்றுக்கு நூறு மடங்கு இருக்கும் என்று பெரியவர்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள், சிவனடியார்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள். கீர்த்தி திரு அகவல் படிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இப்படியெல்லாம் நாம் செய்யும்போது சிவபெருமானின் பேரருள் நமக்கு கிடைக்கும் என்பது நிச்சயமான ஒன்று. சிவம் என்று சொன்னாலே செம்மை என்பதுதான் பொருள், சிறப்பு என்பதுதான் பொருள். இறைவனை வழிபட வழிபட நம்முடைய வாழ்க்கை செம்மையாகும், நம்முடைய வாழ்க்கை சிறப்படையும் என்பதற்காகத்தான் இந்த சிவராத்திரி விரதத்தை செய்கிறார்கள். இன்னும் என்ன சொல்கிறார்கள் அப்படின்னா, பிரம்மதேவனும் மகாவிஷ்ணுவும் தங்களில் யார் உயர்ந்தவர்கள் என்று போட்டி போட்டுக்கொண்டு ஒருவரோடு ஒருவர் சத்தமிட்டு கொண்டிருக்கும்போது அந்த இடத்திலே சப்தமே இல்லாமல் சிவபெருமான் ஒரு நெருப்பு பிழம்பாக தோன்றி, என்னுடைய அடிமுடியை யார் காண்கிறார்களோ அவர்களே பெரியவர்கள் என்று கூறியதாகவும், பிரம்மதேவன் அவருடைய திருமுடியை தேடி சென்றதாகவும், மகாவிஷ்ணு அவருடைய பாதத்தை தேடிச் சென்றதாகவும், இருவராலும் காண முடியவில்லை என்றும் குறிப்பிடக்கூடிய நாளும் இந்த நாளாகத்தான் சொல்கிறார்கள். அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, முதல் பூஜையில் பிரம்மதேவனினுடைய வழிபாடு நடக்கிறது. இரண்டாவது கால பூஜையில் மகாவிஷ்ணுவின் வழிபாடு நடைபெறுகிறது. மூன்றாவது கால பூஜையில் சக்தி வழிபாடு நடக்கிறது. நான்காவது பூஜையில் சிவ வழிபாடு நடக்கிறது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அப்போ பிரம்மதேவன் வழிபடும் நேரத்தில் நாம் வழிபடும்போது பிரம்மனுக்கு கிடைக்கக்கூடிய பேரருள் அனைத்தும் நமக்கு கிடைக்கும் என்பது ஒரு ஐதீகம். அதே மாதிரி பெருமாள் இறைவனை வழிபடும்போது நாமும் அந்த நேரத்தில் சிவபெருமானை வணங்கினால் பெருமாளுக்கு வணங்கக்கூடிய அத்தனை வரங்களையும் நமக்கும் தருவார் அப்படி என்றும் சொல்லப்படுகிறது. செல்வம் செழிக்கும், கல்வி செழிக்கும் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. அதனால் இந்த சிவராத்திரி விரதத்தை யார் மிகச் சிறப்பாக அனுஷ்டிக்கிறார்களோ அவர்கள் நான்கு இரு அதாவது இரவிலே வரக்கூடிய நான்கு காலங்களிலேயும் கண் விழித்து இருந்து இறை அருளை பெற வேண்டும். இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிர இந்த உலக உருண்டு கொண்டிருக்கிறது, இந்த பிரபஞ்சம் சுழன்று கொண்டிருக்கிறது, எல்லா சுழற்சிகளும் வரக்கூடிய அந்த நேரம், தமிழகத்துக்கு வரக்கூடிய நேரம், தமிழக பூ கோயில்கள் எல்லாம் அந்த சக்தியின் ஆற்றலை தனக்குள்ளே இழுக்கக்கூடிய நேரம் பனிரெண்டு இருபதிலே இருந்து பனிரெண்டே முக்கால் வரைக்கும் என்று குறிப்பிடுகிறார்கள். அந்த நேரத்தில் கண் விழித்து இருந்து நான் சிவ நாம் சிவபெருமானை வழிபடும்போது நம்முடைய வாழ்க்கை வளம் மிக்கதாக விளங்கும் என்பது ஒரு முன்னோர்களினுடைய கருத்தாக இருக்கிறது. காலம் காலமாக இது பின்பற்றப்பட்டு வருவதால் நாமும் அதை பின்பற்றுவது மிகச்சிறந்த ஒரு வாழ்வியலை நமக்கு ஏற்படுத்தும். மிகப்பெரிய உன்னதமான இடத்தை நாம் அடைவோம் என்பது உறுதி. அனைவருக்கும் சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். நன்றி.